குட்டி இருக்குங்க, வீடியோவில் போடுற ரேட்டுக்கே கொடுத்துருவேனுங்க. இதான் போ போடுங்க, இப்போ வீடியோ போடுவேன்.
என்ன ரேட்டுன்னா மூணு குட்டி?
ஆனால் மூணு குட்டி வந்து நம்மளுடைய ரேட்டு வந்து கைக்கு வந்தது ரெண்டு ரூபா.
ஆ
நான் ரெண்டு வருதுன்னு விலை எதிர்பார்த்தே ஆகலாம்.
ஆ
இப்போ சுச்சுவேஷனுக்கு மூணு குட்டி ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்கலாம்.
மூணு குட்டி ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஆயிரத்தி ஐநூறுரூவா.
சரி.
பத்து நூறு இல்லைன்னு பிடிச்சிட்டு கொடுத்தா கூட வாங்கிக்கிறேன்.
ஓ, அதுலயும் பத்து நூறு கம்மி பண்ணீங்களா?
ஆமாம், கம்மி பண்ணிக்கலாம்.
சரி ஓகே. இன்னைக்கு வந்து குன்னத்தூர் சந்தையில போடுறீங்க, ரெகுலரா வருவீங்களா?
ஆமாம், ரெகுலராக வரணுங்க. அது தேவைப்பட்டா கூப்பிட்டுருங்க எனக்கு.
எனக்கு போய் இன்னைக்கு இந்த ரேட்ல கொடுக்குறீங்க, அடுத்த வாரத்துல வந்து மத்த வியாபாரிட்டு அதே ரேட்டு கேட்டாங்களா என்ன பண்ண முடியும்?
ஆ, அதை அது அவரவரை கைக்கு கிடைக்கிற விலையை வச்சு தான் தருவாங்க.
சரி,
நம்ம கைக்கு கிடைக்கிற விலை வச்சு நான் தரேன்.
உங்களை கான்டாக்ட் பண்ண குட்டி கொண்டு வந்து டெலிவரி பண்ணுவீங்களா?
தாராளமாக பண்ணுவேன்.
எத்தனை குட்டி வாங்கினா டெலிவரி பண்ணுவீங்க?
ஒரு ஐம்பது குட்டி கேட்டால் டெலிவரி பண்ணலாம்.
ஐம்பது குட்டி இல்ல, அஞ்சு குட்டி பத்து குட்டி, ஐம்பது குட்டிக்கு மேல வாங்கினா டெலிவரி பண்ணலாம்.
அதெல்லாம் பண்ண முடியாது, டெலிவரி பண்ணலாம்.
ஆஹ் இப்ப மூணு குட்டியும் சேர்ந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபா சொல்றீங்க.
ஆமாங்க, அனுசரித்து வாங்கிக்கலாம்.
பேசினா அனுசரிச்சு தரலாம் இதுவுமே. சரி ஓகேண்ணா. அப்படியே குட்டி கொஞ்சம் தூக்கி காமிங்க.
இந்தா பாருங்க, மூணுமே பெரிய குட்டி.
மூணுமே பிறவை குட்டி.
ஆமாங்க, ரைட்டு.
சரி ஓகேண்ணா. நம்பரு?
நம்பரு எண்பத்தி ரெண்டு இருபது தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி நாலு சைபர் ஆறு.
ஆ சைபர் ஆறு.
ஆமாங்க, வேறு மணி.
பேருங்க? மணி. சரி ஓகே.
ரைட்டு.